ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, இட்லி பொடி செய்வது எப்படின்னு பார்க்க போகிறோம். எள் 200 கிராம் எடுத்துக்கிட்டேன். இது நல்லா பொடி பொடியாக வறுக்கிற அளவு, நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கணும். அடுத்து நெக்ஸ்ட்டு அதே குவான்டிட்டி உள்ள 200 கிராம் உளுந்து போட்டுக்கிட்டேன். இதுலேயும் கலர் நறுமணம் மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்து வேற ஒரு பவுலில் மாற்றிக்கணும். நெக்ஸ்ட்டு கடலைப்பருப்பு 200 கிராம் எடுத்துக்கிட்டேன். சேம் குவான்டிட்டி தான் மூணும். அதையும் கலர் நறுமணம் வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கணும். நான் கருவேப்பிலை ஆல்ரெடி வெயிலில் காய வச்சுருந்ததுனால நான் அதை சேர்த்து லைட்டாக வறுத்துக்கிட்டேன். நீங்கள் பச்சை கருவேப்பிலை இருந்தாலும் அதை போட்டுக்கிட்டு வறுத்திங்கன்னா அது நல்லா பொறி போட்டுரும். அடுத்து நெக்ஸ்ட்டு புளி தேவையான அளவு போட்டுக்கிட்டேன். புளியை வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது வறுபடும் போது. அடுத்து வெள்ளைப்பூடு தேவையான அளவு, வத்தல் ஒரு 15 வத்தல் எடுத்துக்கிட்டேன். எடுத்து நல்லா வறுத்து ஒரு பவுலில் மொத்தமாக வச்சுட்டேன். ஆறுன பிறகு மிக்சி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணணும். ஆறதுக்கு முன்னாடி பண்ணக்கூடாது. நல்லா ஆறுன பிறகு இந்த மொத்த குவான்டிட்டியை நான் வந்து 3 பங்காக பிரித்து திரிச்சுக்கிட்டேன். திரிச்சதை ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டேன். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் ஆற விடணும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு தேவையான அளவு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லா ஆறுன பிறகு ஒரு பவுல்லையோ சம்படத்துலேயோ மாற்றிக்கோங்க. ஆறதுக்கு முன்னாடி பண்ணிங்கன்னா வேர்த்து அது ஒரு மாதிரி பூசணம் புத்துரும், ரொம்ப நாளைக்கு இருக்காது. இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ஒரு 3 மாதம் 6 மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம். ஆனால் எங்கள் வீட்டில் இட்லி பொடி சீக்கிரம் தீர்ந்ததுனால நான் எல்லாத்துலேயும் 200 200 கிராம் எடுத்தனால எனக்கு நிறைய தேவைப்படும். Thank you friends, இது வரைக்கும் என் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு. நீங்களும் இதேமாரி ஹோம்மேடாக ஹெல்த்தியான இட்லி பொடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.